நீட் தேர்வு எழுதிய மாணவர்கள் மாணவிகள், ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பெற்றோர்கள் தொடர்ந்து வந்து கேட்கக்கூடிய கொரிஸ் என்ன அப்படின்னா, இந்த வருஷம் வந்து எம்எம்சிக்கு வந்து எவ்வளோ கட் ஆஃப் மார்க் வேணும், ரேங்க் வந்து எந்த ரேஞ்சஸ் வரையும் போகும் அப்படின்ற மாதிரியா இண்டிவிஜுவலாக நிறைய பேர் வந்து சோசியல் மீடியா மூலயமா நமக்கு கமெண்ட் செக்ஷன் அண்டு வாட்ஸ்அப்லலாம் கேட்குறாங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய எம்எம்சி மெடிக்கல் காலேஜஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டில் டாப் 10 கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸில் நம்பர் 1 எம்எம்சி சென்னை. ஸோ இந்த எம்எம்சியை பொறுத்தவரையும் படிக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, இது ரொம்ப ஓல்டஸ்ட் மெடிக்கல் காலேஜ் இந்தியாவிலே. ஸோ இந்தியாவோட ஓல்டஸ்ட் மெடிக்கல் காலேஜஸ் லிஸ்ட்டில் இந்த ஒரு காலேஜஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சீட்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 250 சீட்ஸ் வந்து எம்பிபிஎஸ்க்கு வந்து இன்டேக் பண்ணுறாங்க. எல்லா பிஜி கோர்சஸ் கிளினிக்கலாக இருக்கட்டும், நான் கிளினிக்கல் பிரான்ச்சஸ், எல்லா clinical branches and non clinical branches Madras medical காலேஜில் இருக்குது. தென் சூப்பர் ஸ்பெஷாலிட்டியும் இருக்குது. நிறைய கேசஸ் வந்து இவங்க வந்து அந்த இன்டர்ன்ஷிப்பாக இருக்கட்டும், அவங்களுடைய அந்த ஜாப், அவங்க வந்து அங்கே ஒர்க் சர்வீஸில் இருக்கும்போதும் சரி, இந்த எம்எம்சியில் நிறைய கேசஸ் வந்து அவங்களுக்கு ஹேண்ட்ஸுக்கு வரும். ஸோ அந்த ஒரு ரீசன்காண்டி அவங்க ப்ராக்டிக்ஸ் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் இந்த எம்எம்சியை வந்து அவங்க வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஓகே, இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பின்னாடி நம்ம பார்ப்போம். ஸோ எம்எம்சியை பொறுத்தவரையும் வந்து 250 சீட்டு வந்து இன்டேக் பண்ணுறாங்க. ஓகேவா? இந்த 250 சீட்ஸில் நமக்கு வந்து special category, so sports person, அதுக்கப்புறம் பிடபிள்யூடி கோட்டா, அது மட்டும் இல்லாமல் வேற என்ன கோட்டா இருக்குது, ஸோ வேற வந்து பிசிக்கலி சேலஞ்சு, ஸோ அதுதான் பிடபிள்யூடி கோட்டா. ஓகேவா? ஸோ அந்த இது எமினன்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சன், அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேன், இவங்க எல்லாருக்கும் சேர்த்து அது போக 7.5 இந்த சீட்ஸ் எல்லாம் வந்து 250 சீட்ஸ். அதில் வந்து ஆல் இந்தியா கோட்டா 15%, ஸ்டேட்ல உங்களுடைய ஸ்பெஷல் கேட்டகரி எல்லாம் போக 92.5 ஸோ சதவீத மாணவர்கள், ஸோ ஜென்ரலாக இருக்கக்கூடியவங்களுக்கு 186 சீட்ஸ் வந்து லாஸ்ட் இயர் வந்து நமக்கு எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த வருஷம் எவ்வளோ ரேங்க் நமக்கு இருந்துச்சுன்னா எம்எம்சியில் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் பார்க்குறது neet ug tamil, நான் உங்கள் கார்த்திக்குங்க. ஓகேவா? ஸோ எம்எம்சியை பொறுத்தவரையும் லாஸ்ட் இயர் ஓசிக்கு 61 சீட்ஸ், 46 சீட் பிசி, பிசிஏ மேலே, எம்பிசி 37, எஸ்சி 29, எஸ்சிஏ 4, எஸ்டி 2ங்க. ஸோ டோட்டலாக வந்து 186 சீட்ஸ். ஸோ இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ரவுண்டில் கால்குலேட் பண்ணது. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் பொறுத்தவரையும் எம்எம்சி வந்து நமக்கு எந்த ரேஞ்சில் வந்து ஓசிக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இப்போ நான் காமிக்கிறது ரவுண்ட் 1. ஸோ ரவுண்ட் 1 இப்போ நான் வந்து கர்சர் வைக்கிறேன் பாருங்க. ரவுண்ட் 1 ரேங்க் வந்து எவ்வளோ போயிருக்கு, என்ன ரேஞ்சில் வந்து ஓப்பன் கேட்டகரிக்கு போயிருக்கு அப்படின்னு பார்ப்போம்.
ஸோ ஓப்பன் கேட்டகரியை பொறுத்தவரை லாஸ்ட் இயர் வந்து 94வது ரேங்க் வரையும் 680 மார்க் வரையும் போயிருக்கு. ஓகேவா? என்னடா பிசிஏ காமிச்சிட்டு ஓசின்னு சொல்லக்கூடாது. ஸோ 61 சீட்ல வந்து அந்த ஓப்பன் கேட்டகரின்றது என்ன கேட்டகரி வேணா வரலாம். அதாவது அது ஜென்ரல் ரேங்க் தான். ஏன்னா ஓப்பன் கேட்டகரின்றது கேஸ்ட் கிடையாது, ஓப்பன் காம்படிஷன். ஸோ அந்த ஓப்பன் கேட்டகரியை பொறுத்தவரையும் வந்து நமக்கு யாரு வேணா வரலாம். ஸோ எஸ்சி வரலாம், எம்பிசி வரலாம். அவங்களுடைய ரேங்க் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஸோ அந்த 61 ஓப்பன் கேட்டகரி சீட்ஸ்குள்ள இவங்க வந்து தாராளமா வந்து அதுக்குள்ள வந்துட்டாங்கன்னா எம்எம்சி வந்து அவங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு டவுட். ஓகேவா? அடுத்தடுத்த ரவுண்ட்ல அவங்க ரியல் அலாட்மெண்ட் மூலியமா வாங்கிடலாம். அதையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஸோ லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா 680. இது ஆக்சுவல் ஓசிக்கு போனது. ஆக்சுவல்னா ஓப்பன் காம்படிஷன்ல இருக்கும் ஆக்சுவல் ஓசிக்கு வந்து கடைசியா க்ளோசிங் ஆனது வந்து நமக்கு 69 ரேங்க்ல 685 வரையும். ஸோ லாஸ்ட் இயர் வந்து ஓவராலா அந்த 661 சீட்ல 680 வரையும் போயிருக்கு ஓசிக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கக்கூடியது பிசிக்கு எவ்வளவு போயிருக்கு. ஸோ பிசி பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கிடுவோம். ஸோ பிசி நான் வந்து இந்த இடத்துல ஃபில்டர் பண்ணிடுறேன். ஸோ ஃபில்டர் பண்ணதுல பிசி லாஸ்ட் இயர் க்ளோசிங் ஆனது 69வது மார்க்ல 178வது ஜென்ரல் ரேங்க்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட் போயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம பிசிஎம் பார்ப்போம். ஸோ பிசிஎம் பார்த்தீங்கன்னா நமக்கு 652 333க்கு போயிருக்கு. So general rank. அதே இது நெக்ஸ்ட் வந்து எம்பிசி பார்ப்போம். ஸோ எம்பிசியை பொறுத்தவரையும் வந்து நமக்கு 659 271வது ரேங்க் வரையும் நமக்கு எம்எம்சியில் வந்து போயிருங்க ஜென்ரல் ரேங்க். நெக்ஸ்ட் வந்து நம்ம எஸ்சி பார்ப்போம். ஸோ எஸ்சியை பொறுத்தவரையும் 611 நமக்கு ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 611, ஜென்ரல் ரேங்க் வந்து 1177 வரையும் போயிருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம எஸ்சிஏ, ஸோ ஸ்கெடியூல் காஸ்ட் அருந்ததியர் பொறுத்தவரையும் 1650 வரையும் போயிருக்கு. ஸோ மார்க் வந்து 596. நெக்ஸ்ட் வந்து எஸ்டி ஸ்கெடியூல்ட் ரிவ்யூ 499, 6451 வரையும் மெட்ராஸ் போயிருக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட். ஓகேவா? ஸோ அதை ஏன் உங்களுக்கு காமிக்கிறேன்னா செகண்ட் ரவுண்ட்ல என்ன நடந்திருக்கு. செகண்ட் ரவுண்ட்ல நமக்கு இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஒரு 47 சீட் வந்து செகண்ட் ரவுண்ட்ல நமக்கு வேக்கண்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த நான் காமிக்கிறேன் பாருங்க, இந்த 215, 205, 205, 205ல இருந்து ஸோ கடைசியா பாருங்க ஒரு 47 கேண்டிடேட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல சீட்டை வந்து அவங்க ஜாயின் பண்ணல. 47 கேண்டிடேட்ஸ். இந்த 47 கேண்டிடேட்ஸ் எங்க போனாங்கன்னு அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அவங்க ஆல் இந்தியா கோட்டால ஒரு எய்ம்ஸ், ஒரு ஜிப்மர் இல்ல நார்த்தன் சைட்ல இருக்கக்கூடிய சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் கூட மேபி வந்து இவங்க வந்து போயிருக்கலாம். ஸோ அதனால வந்து இந்த சீட்ஸ் வந்து செகண்ட் ரவுண்ட்ல வேக்கண்ட் ஆயிருக்கு. 47 சீட்ஸ் வந்து ஜாயின் பண்ணல ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல. இந்த 47 சீட்ஸ் வந்து நமக்கு பேலன்ஸ் பண்ணும்போது செகண்ட் ரவுண்ட்ல ஸ்டான்லி கிடைச்சவங்களுக்கு மெட்ராஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அதைத்தான் உங்ககிட்ட நான் வந்து சொல்றேன், அது எப்படி கிடைச்சிருக்குன்னு பார்ப்போம். கட் ஆஃபும் நமக்கு செகண்ட் ரவுண்ட்ல கொஞ்சம் ஒரு ரெடியூஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த 47 சீட் வந்து பேலன்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து லூப் ஹோல் சிஸ்டமா செகண்ட் ரவுண்ட்ல வந்து நமக்கு சீட்டு மறுபடியும் வந்து அந்த என்னன்னா கொலாபரேட் ஆயிருக்கும் சீட்ஸ். ஸோ செகண்ட் ரவுண்ட்ல எப்படி போயிருக்கு அப்படின்றத பார்ப்போம். செகண்ட் ரவுண்ட் பொறுத்தவரையும் வந்து இந்த 47 பேர் வந்து நமக்கு சேராதனால சீட்ஸ் வந்து பேலன்ஸ் ஆச்சு. ஸோ இன்னும் டாப்ல இருக்கிறவங்க, ஸோ ஸ்டான்லியில இருக்கிறவங்க, அடுத்து வந்து மதுரையில இருக்கிறவங்க, கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி மேலே வந்திருப்பாங்க. ஸோ அவங்கள யார் யாரெல்லாம் வந்து இது பண்ணிருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து யார் யாருக்கு கிடைச்சிருக்கு செகண்ட் ரவுண்ட்ல அப்படின்னு பார்ப்போம். செகண்ட் ரவுண்டோடைய கட் ஆஃப் பார்த்துருவோம். செகண்ட் ரவுண்ட்ல ஓசிக்கு வந்து ஃபர்ஸ்ட் பாத்துக்கிறோம். ஸோ ஓப்பன் கேட்டகரிக்கு செகண்ட் ரவுண்ட்ல பாருங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து நான் ஃபர்ஸ்ட் காமிச்சிடுறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வச்சு தான் நம்ம செகண்ட் ரவுண்ட் எந்த வேரியேஷன் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து 59 ரேங்க் 689 வரையும் போயிருக்கு. அதே இது பாருங்க, செகண்ட் ரவுண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நான் சொல்றேன் இருங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து 685, 285 ஜென்ரல் ரேங்க் 69 போயிருக்கு. அதே இது வந்து செகண்ட் ரவுண்ட் எப்படி போயிருக்குன்னு பார்ப்போம். செகண்ட் ரவுண்டை பொறுத்த வரையும் பாருங்க, செகண்ட் ரவுண்ட்ல 671, 146வது ரேங்க் வரையும் போயிருக்கு. ஸோ செகண்ட் ரவுண்ட்ல வந்து ஒரு ஓசி கேண்டிடேட்டுக்கு ஸ்டான்லி ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல கிடைச்சிருந்திருக்கு. செகண்ட் ரவுண்ட் பாருங்க, ஸோ ரீ அலாட்மெண்ட்ல அவங்க வந்து கொஞ்சம் ஃபார்வர்ட் ஆகி முன்னாடி போயிருக்காங்க. ஏன்னா அந்த 47 சீட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி இருந்திருக்கு. ஸோ கான்ஃபிடென்ட்டா அவங்க செகண்ட் ரவுண்ட் போயிருக்காங்க, மெட்ராஸ் கிடைச்சிருக்கு. இவங்க நியூ ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா இவங்க நியூ அலாட்மெண்ட் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல மேபி இவங்க ஸ்டான்லி ஜாயின் பண்ணாம கூட மறுபடியும் வந்து நியூ அலாட் ஆயிருக்காங்க. ஸோ ஓகேவா, ஏன்னா மற்றவங்களாம் வந்து போட்டிருக்காங்க, அவங்களுக்கு சீட்ஸ் கிடைக்கல. ஸோ இப்போ வந்து இவங்க போட்டு ஜாயின் பண்ணி செகண்ட் ரவுண்ட்ல அவங்க ரீ அலாட்மெண்ட் வாங்கியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க, ஸோ ரீ அலாட்மெண்ட் வாங்கிக்காங்க. ஓகேவா, ஸோ ஸ்டான்லி பாத்துங்க, ரெண்டு பேருக்கு வந்து ஸ்டான்லி கிடைச்சிருக்கு. அதாவது ஸ்டான்லில இருந்து மெட்ராஸ் மூவ் ஆயிருக்காங்க 677 ஓசியில 671ல செகண்ட் ரவுண்ட்ல. அதே இது வந்து பிசில பார்ப்போம். ஸோ பிசில வந்து எந்த ரேஞ்சுக்கு போயிருக்கு. ஸோ பிசியை பொறுத்தவரை வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல 669 வரையும் பாருங்க, நமக்கு 178ல கிடைச்சிருக்கு. கடைசி நான் க்ளோசிங் ரேங்க் சொல்றேன். க்ளோசிங் ரேங்க் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல 178 ஜென்ரல் ரேங்க்ல 669. செகண்ட் ரவுண்ட்ல பாருங்க, உங்களுக்கு 6 மார்க் குறைஞ்சிருக்கு. 669 கட் ஆஃப் இருந்தது, 6 மார்க் குறைஞ்சிருக்கு. ரேங்க்கும் பாருங்க 234 வரையும் போயிருக்கு. ஸோ பிசி ஒரு கேண்டிடேட் வந்து திருநெல்வேலியில இருந்து மெட்ராஸ் மாறி இருக்காரு. அதுக்கப்புறம் ஸ்டான்லிலே பாருங்க, நிறைய பேருக்கு வந்து ஸ்டான்லில இருந்து போயிருக்கு பாருங்க. ஸோ இப்போ நான் காமிக்கிறப்பலாம் அதே மாதிரி ஒரு கேண்டிடேட்டுக்கு வந்து கோயம்புத்தூர்ல இருந்து பாருங்க மெட்ராஸ் போயிருக்காங்க. ஸோ 677ல இருந்து ஸ்டான்லில இருந்து நிறைய பேர் மாறி இருக்காங்க செகண்ட் ரவுண்ட்ல பாருங்க. அந்த 47 பேர்ல பாதி பேர் வந்து ஸ்டான்லில, திருநெல்வேலியில, அப்புறம் கோயம்புத்தூர்ல. ஸோ இதுல இருந்து சேஞ்ச் ஆயிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ரவுண்ட்ல உங்களுக்கு அலாட் ஆயிருக்கு.
ஸோ அதனால வந்து எம்எம்சி வேணும்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஒரு காலேஜஸ் எடுத்துட்டு அடுத்த ரவுண்ட்ல நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பண்ணுங்க. ஸோ சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. ஸோ அதுதான் வந்து சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ நான் அப்டேட் பண்றேன். ஸோ எம்பிசி பாருங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல 659, 271. செகண்ட் ரவுண்ட்ல பாருங்க 651ல போயிருக்கு. ஸோ கட் ஆஃப் பாருங்க ரெடியூஸ் ஆயிருக்கு, 8 மார்க் வந்து ரெடியூஸ் ஆயிருக்கு. 345 வரையும் போயிருக்கு இப்போ செகண்ட் ரவுண்ட்ல. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல 271ங்க. ஸோ பாருங்க, ஸ்டான்லில இருந்து மெட்ராஸ் போயிருக்காங்க இவங்க. அதே மாதிரி கீழ்ப்பாக்கத்துல இருந்து ஒரு கேண்டிடேட் போயிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து செகண்ட் ரவுண்ட்ல சூப்பராகவே வந்து உங்களுக்கு பேலன்ஸ் ஆயிருக்கு. அடுத்து வந்து நம்ம பார்க்கக்கூடியது எஸ்சி சார் பிசிஎம் பார்ப்போம். பிசிஎம் எந்த அளவுக்கு போயிருக்கு அதையும் நான் பார்த்துருவோம். பிசிஎம் பாருங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து 656, 291 வரையும் போயிருக்கு. செகண்ட் ரவுண்ட்ல 651ல இருந்து நமக்கு மெட்ராஸ் போயிருக்காங்க. அதாவது ஸ்டான்லில இருந்து மெட்ராஸ் சேஞ்ச் ஆயிருக்காங்க. 350 ரேங்க் வரையும் போயிருக்கு. ஸோ ரேங்க் பாருங்க எந்த அளவுக்கு வந்து இன்னும் பாத்தீங்கன்னா அதிகமாக போயிருக்கு. ஓகேவா? ஸோ அதுதான். ஸோ மார்க் பாருங்க, 5 மார்க் வந்து நமக்கு ரெடியூஸ் ஆயிருக்கு செகண்ட் ரவுண்ட்ல. ஸோ நெக்ஸ்ட் பாக்குறது நம்ம எஸ்சியை பார்ப்போம். ஸோ எஸ்சியை பொறுத்தவரையும் வந்து எப்படி போயிருக்கு. ஸோ எஸ்சி வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல 611, 1177ங்க. செகண்ட் ரவுண்ட்ல பாருங்க 607, 1300ல போயிருக்கு. ஸோ எந்த அளவுக்கு பாருங்க ரேஞ்ச் வந்து அதிகப்படுத்திருக்காங்க, அதிகம் ஆயிருக்கு. கட் ஆஃபும் பாருங்க நமக்கு ஒரு 4 மார்க் ரெடியூஸ் ஆயிருக்கு. ஸ்டான்லில இருந்து தான் மெட்ராஸ் போயிருக்காங்க. ஸோ ஸ்டான்லில இருந்து பாருங்க நிறைய எஸ்சி கேண்டிடேட்ஸ் வந்து நமக்கு போயிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கக்கூடியது ஸ்கெடியூல் காஸ்ட் அருந்ததியர், அதாவது வந்து எஸ்சிஏ. ஸோ எஸ்சிஏ பொறுத்தவரையும் எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் தெரியல. ஏன்னா உங்களுக்கு வந்து பெருசாக வந்து ரீஅலாட்மெண்ட் விழலை. ஏன்னா உங்களுக்கு சீட்ஸ் ரிசர்வேஷன் கம்மி. அதே மாதிரி எஸ்டியும் பாருங்க அதே இதில் தான் இருக்கு. ஸோ எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. ஓகேவா? ஸோ இதுதான் முக்கியமாக வந்து நம்ம இந்த பிசிக்கு வந்து எவ்வளோ ரேஞ்சஸ் வரையும் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஓப்பன் கேட்டகரியை பொறுத்தவரையும் ரேங்க் தான் சொல்ல முடியும். இந்த இயருக்கான கட் ஆஃப்ன்றது நம்மளால வந்து இனிமே தான் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும். இப்போ நீங்க ஓப்பன் காம்படிஷன்ல வரீங்க, ஓப்பன் கேட்டகரியா இருந்தா ஒரு 150 ரேங்க்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ராஸ் வந்து கன்ஃபார்மா கிடைச்சிடும் ஒரு 2 ரவுண்ட்ல. ஓகேவா? ஓப்பன் கேட்டகரி நல்லா சேலஞ்ச் பண்ணிக்கோங்க. ஒரு 146 வந்து லாஸ்ட் இயர் போயிருக்குன்னா ஒரு 150 வரையும் நீங்க ஜென்ரல் ரேங்க் இருந்துக்கிட்டீங்கன்னா ஒரு சேலஞ்சிங்கா உங்களுக்கு சீட் வந்து தாராளமா கிடைக்கும். ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் வந்து BC category. So BC category வந்து எந்த ரேஞ்சில் வந்து இருக்கணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஸோ பிசியை பொறுத்தவரையும் ஒரு 200 பிளஸ், அதாவது வந்து லாஸ்ட் இயர் 235 போயிருக்கு. அதாவது இந்த வருஷம் வந்து ஒரு 250 240 வரையும், அதாவது இந்த 240ல இருந்து 250 ரேங்க் ரேஞ்சுக்குள்ள இருந்தீங்கன்னா ஓரளவு பேலன்ஸ் பண்ணி நம்ம மெட்ராஸ் எடுத்துடலாம். பட் என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு சேஃப் ரேங்க் ஜென்ரல் ரேங்க்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 200ல இருந்து ஒரு 210 வரையும் நீங்க இருந்தீங்கன்னா சேஃப். அதுக்கு மேல இருந்தீங்கன்னா ஒரு 240 வரையும் வரதுக்கான சான்சஸ் இருக்கு.
நெக்ஸ்ட் வந்து நம்ம பிசிஎம். ஸோ பிசிஎம் வந்து லாஸ்ட் இயர் போனது 350 ரேங்க் வரையும் போயிருக்கு, 651. ஸோ கட் ஆஃப் என்னால் வந்து எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. ஆனால் உங்களுடைய ஜெனரல் ரேங்க் வந்து ஒரு 350னா ஓரளவு வந்து நீங்கள் ஒரு 340 வரையும் வந்து இருந்துச்சுன்னா இந்த வருஷம் வந்து சான்சஸ் நிறையவே இருக்கு. ஓகேவா? ஸோ பிசிஎம் பொறுத்தவரை நான் எம்எம்சி மட்டும் தான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் பாருங்க, நம்ம எம்பிசி பார்ப்போம். ஸோ எம்பிசி வந்து 651, 345. ஸோ 271 போயிருக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்டில், செகண்ட் ரவுண்டில் க்ளோசிங்காக இருக்குது. நான் 345. ஸோ எம்பிசின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 350க்குள்ள உங்களுடைய ஜென்ரல் ரேங்க் இருந்துச்சுன்னா தாராளமாக சீட்ஸ் கிடைக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கக்கூடியது எஸ்சி. ஸோ எஸ்சியை பொறுத்தவரையும் வந்து 1300 வரையும் போயிருங்க. ஸோ இந்த ரேங்க்லேயே நீங்கள் இருந்தீங்கன்னா தாராளமாக, அதாவது 1000 ரேங்க்குக்கு மேலே, அதாவது ஒரு 1200லேருந்து 300க்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ரல் ரேங்க் தாராளமாக சீட்ஸ் வந்து எஸ்சிக்கு. எம்எம்சி, ஸோ நான் சொல்றது எம்எம்சியோடைய அந்த டார்கெட்டை சொல்றேன், எம்எம்சி கிடைக்கிறதுக்கு. ஓகேவா? அடுத்து வந்து நம்ம எஸ்சிஏ பார்ப்போம். ஸோ எஸ்சிஏ பொறுத்தவரையும் ஒரு 1500 ரேங்க்குள்ள இருந்தீங்கன்னா தாராளமாக வந்து உங்களுக்கு எம்எம்சி கிடைச்சிரும். அதே மாதிரியே எஸ்டியை பொறுத்தவரையும் ஒரு 6000 ரேங்க் உள்ள இருந்தீங்கன்னா தாராளமாக வந்து உங்களுக்கு ஸோ தாராளமாக சீட்ஸ் வந்து எம்எம்சியில் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். தயவு செய்து இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இது தேவையில்லாத வீடியோ எதுக்கு அப்படி கமெண்ட் செக்ஷன்ல போடாதீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு ஐடியா தான் நான் சொல்றேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து ஏதாவது ஒரு கவர்மெண்ட் காலேஜஸ் கிடைக்கும். அது வந்து உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சீட்டை வந்து அவங்க விட்டுறக்கூடாது. ஏதாவது ஒரு காலேஜஸ் எடுத்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச காலேஜஸ்க்கு நீங்க அடுத்த ரவுண்ட் வந்து மூவ் பண்றதுக்கு ஒரு மோட்டிவேஷன் தான் இந்த ஒரு டேட்டா அனலைஸ். மத்தபடி வந்து இது ஒரு எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் வீடியோ கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் வந்து ப்ராசஸ் நடக்கும். அதனால வந்து எனக்கு வந்து ஒரு காலேஜஸ் கவர்மெண்ட் ஃபர்ஸ்ட் கிடைக்குதா அதை எடுத்துட்டு செகண்ட் ரவுண்ட்ல நம்ம வந்து திருப்பி வந்து நம்ம என்ன பண்ணோம்னா திருப்பி பார்ட்டிசிபேட் பண்ணி நமக்கு சீட்ஸ் வந்து எப்படி எந்த அளவுக்கு அடுத்த ரவுண்ட் கிடைக்கின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. அடுத்து எந்த காலேஜஸோடைய cut off prediction and analyse வந்து ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட்